சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். திமுகவின் Get Out Modi நாகரீகமா நாவடக்கமா? இந்திய மக்களையே இகழ்வதாகாதா? நாற்பத்தெட்டு பர்சன்ட் தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கும் அந்நிய மதங்களின் தனியார்களின் திமுக மற்ற கட்சிகளின் பிரமுகர்களின் பள்ளிகளில் மும்மொழி கல்வி இருப்பதைப் போல் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கும் தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளிலும் மும்மொழி கல்வி இருக்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் சொல்வதை எதிர்ப்பது நாகரிகமா சமூக நீதியா? தமிழர்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.